அடடடடடடா, வீட்ல ஒரு விசேஷத்தை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள கைகாலெல்லாம் உளுந்து போகுது. என்ன உடம்பு வலி, என்ன ஒரு டயர்டு. பத்து நாள் தூங்கி எந்திரிச்சாதான் இந்த அலுப்பெல்லாம் தீரும் போல் இருக்கு. ஏண்டி மாலா, அப்படியே கொஞ்சம் சுடு சுட எல்லாத்துக்கும் கொஞ்சம் டீயை கொண்டா. அப்படியே அந்த பிள்ளைங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு ஏதாவது ஹார்லிக்ஸ் பூஸ்ட்னு போட்டு கொண்டா. பாவம் காலையில இருந்து சும்மாவே உட்காந்துருக்காங்க.
ஆண்டி எனக்கு ஹார்லிக்ஸ் ஆண்டி.
ஆண்டி எனக்கு பூஸ்ட் கொண்டாங்க. அவளுக்கு ஹார்லிக்ஸ் அப்புறம் கொடுங்க, எனக்கு முதல்ல பூஸ்ட் கொடுங்க ஆண்டி. ஏய் கம்மரு, எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ஹார்லிக்ஸ், அப்புறம் தான் உனக்கு பூஸ்ட், சரியா? அடடடடா பிள்ளைங்களா, கொஞ்சம் அமைதியா தான் இருங்களா. யாருக்கு ஃபர்ஸ்ட் வந்தா என்ன, உங்களுக்கு ஹார்லிக்ஸ் வரும் பூஸ்ட் வரும், சரியா? அமைதியா குடிச்சிட்டு உங்க வேலை விளையாண்டுக்கிட்டு இருங்க. இந்த பட்டு உனக்கு பூஸ்ட் கொண்டாந்துருக்கேன், இந்த சிட்டு உனக்கு ஹார்லிக்ஸ் கொண்டாந்துருக்கேன். ரெண்டு பேரும் சண்டை போடாம அமைதியா குடிங்க, சரியா? Thanks aunty.
Thanks aunty.
மாமா நீங்களும் டீ எடுத்துக்கோங்க, நான் சீக்கிரம் போய் லஞ்ச் ரெடி பண்ணணும் இல்லைங்களா? ஏங்க நேத்து நம்ம சொக்க சூப்பரா மட்டன் பிரியாணி சிக்கன் வறுவல் அருமையா பண்ணியிருந்தா இல்லைங்க, ரொம்ப டேஸ்டா இருந்தது. அவன் மாதிரி யாருமே சமைக்க முடியாது போங்க. அவன் சமையல்காரனா அவன் தான் சமையல்காரன். இனிமேல் நம்ம வீட்ல என்ன விசேஷம்னாலும் சொக்கனை கூப்பிட்டு தான் சமைக்கணும் போங்க. அப்படி ஒரு டேஸ்ட் இன்னும் நாக்கிலே இருக்குது அந்த டேஸ்ட் எல்லாம்.
அதே நம்ம அப்படி சொல்லிட்டீங்க. அப்ப மாலாவோட சமையல் நல்லா இல்லைன்னு சொல்றீங்களா? சொக்கன் சமையலோட மாலா சமையல் வந்து டேஸ்ட் இல்லைன்னு சொல்றீங்க. அவனை விட மாலா தான் ரொம்ப டேஸ்டா சமைப்பா.
பாருங்க, பொண்டாட்டி நான் ஒண்ணு சொல்லவும் அவனுக்கு அப்படியே ரோசம் பொங்கிக்கிட்டு வருது. ஏண்டா உன் கல்யாணத்துக்கு முன்னாடி என் சமையல் தான் நல்லா இருக்குதுன்னு சொல்லுவேன், இப்போ உனக்கு பொண்டாட்டி வரவும் அவ சமையல் உனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சோ? ஓஹோ, பாத்திரலாமா அப்ப? அவளா நானான்னு பாத்திரலாமா? யார் சமையல் இந்த வீட்ல நல்லா இருக்குதுன்னு நம்ம பெட்டு கட்டிக்கலாமா? என்ன மாலா, பந்தயம் போட்டுக்கலாமா? சமையல் போட்டி வச்சுக்கலாமா? சரிங்க அத்தை, போட்டிக்கு நானும் ரெடி. சமையல் போட்டி வச்சுக்கலாம். இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். யாரோட சமையல் பெஸ்ட் அப்படின்னு ஃபைனலா பாத்திரலாம். நான் வந்து இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து பாஸ்தா, சாண்ட்விச் இதெல்லாம் மாதிரி செய்யலாம்னு இருக்கேன். ஏன்னா குழந்தைங்களா அதை விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாத்துக்கும் அதுதான் பிடிக்கும். நீங்க என்ன செய்ய போறீங்க? சரி நானும் ரெடி. போட்டின்னு வந்துட்டா இந்த சுந்தரியை வந்து யாராலையும் தோக்கடிக்க முடியாது, பாத்திரலாம். நீ சாண்ட்விச் எல்லாம் செய்யி, நான் வந்து நம்ம பாரம்பரியான உணவு எல்லாம் நான் செய்யறேன். அதாவது அவல் உப்புமா, சிறுதானிய லட்டு இதெல்லாம் நான் செய்ய போறேன். உன்னோட சமையலா என்னோட சமையலான்னு இன்னைக்கு ஒரு கை பாத்திரலாம்.
எப்போ இன்னைக்கு சரியான வேட்டைங்கப்பா. இவங்களை ரெண்டு பேர்த்தையும் ஊசி பேத்து விட்டு இன்னைக்கு லஞ்ச் வந்து நம்ம விதவிதமா சாப்பிட போறோம். சூப்பர்ல. டெய்லி இப்படியே அம்மாவையும் மாலாவையும் கோத்து விட்டுறலாம். நாம இதுல விதவிதமா சாப்பிடலாம்ப்பா. ஏ ஆமாண்டா மவனே, இதுதான்டா நல்ல சாக்க. இன்னைக்கு தான்டா நல்ல சோறு திங்க போறோம். டெய்லியும் அந்த உப்புமாவையும் இட்லியும் தோசையுமே சுட்டு சுட்டு நம்மள சாவடிச்சுட்டாளா. இனிமேலாவது விதவிதமா சாப்பிடலாம். இனிமேலே இந்த ஐடியாவை நம்ம போட்டுக்கலாம் சரியா? அவங்கள உசு பேத்தி விட்டு நாம நல்லா சாப்பிட்டுக்கலாம் சரியா? உசு பேத்தி விடு, உசு பேத்தி விடு.
ஏய் சிட்டு, சூப்பர் சிட்டு, இவங்க எல்லாம் சண்டை போட்டுக்கிறதுல நம்மளுக்கு பாத்தியா சாண்ட்விச் பாஸ்தாலாம் வரப்போகுது. ஏ சிட்டு, அருமை அருமை, ஜாலி தான் இந்த மேல போ.
ஏ ஆமாண்டி பட்டு, எனக்கும் சாண்ட்விச்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு இந்த ஆண்டி செஞ்சு கொடுக்க போறாங்க, நம்ம நிறைய சாப்பிட போறோம். ஏ ஜாலி.
என்னடி சுந்தரி, நீங்க பேசுறது வீட்டு வாசல்ல வெளிய வரைக்கும் காது கேக்குது. என்னமோ சமையல் போட்டி அது இதுன்னு என் காதுல விழுந்துச்சு, அதுதான் என்னன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அதானே பார்த்தேன், விழுந்துருச்சா உன் காதுல? உன் காது என்ன எப்பயுமே எங்க வீட்டு வாசல் வரையுமே வச்சிருப்பியா? எங்க வீட்ல எது பேசினாலும் உன் காதுல விழுந்துருதே. ஆமா ஆமாண்டி, நாங்க ஒரு சமையல் போட்டி வச்சிருக்கிறோம், அதுதான் பேசிக்கிட்டு இருந்தோம், வேற ஒண்ணும் இல்லடி. ஓஹோ, இதுதான் விஷயமா? அப்ப இன்னைக்கு மாமியாருக்கு மருமகளுக்கு சமையல் போட்டி. சரி, ரெண்டு பேரும் சமைச்சு அது யார் சாப்பிட்டு யார் சமையல் நல்லா இருக்குதுன்னு சொல்றது? நான் நடுவரா இருந்து நான் சொல்லட்டுமா சுந்தரி? உங்க சாப்பாடு யாருது நல்லா இருக்குதுன்னு நான் இன்னைக்கு பாத்துறேன்.
அதெல்லாம் முடியாது பட்டு மாமி, நாங்க தான் ரெண்டு பேர்த்த சமையல சாப்பிட்டுட்டு யாரோட சமையல் சூப்பரா இருக்குதுன்னு நாங்க சொல்லுவோம். நீங்க வேடிக்கை மட்டும் பாருங்க, அது போதும். மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கலாம். என்ன சிட்டு, என்ன சொல்ற நீ? நாம இன்னைக்கு டெஸ்ட் பாத்துறலாமா?
சரி சரி, வள வளன்னு பேசிட்டு இருக்காதீங்க, போய் சமையல் ஆரம்பிங்க. போட்டினா போட்டியா இருக்கணும். உங்களுக்கு கொடுக்குற டைம் வந்து ரெண்டு மணி நேரம் கொடுக்குறோம், அதுக்குள்ள உங்களோட சமையலை முடிச்சிடணும்.
என்னங்க சமையல் வாசனை கம கம இங்க வருது? வேலையெல்லாம் மும்முரமா போயிட்டு இருக்குதுங்களா? நான் வந்து பாத்துங்களா நீங்க எப்படி செய்யறீங்கன்னு? ஏ போட்டினா போட்டி தான், நீ உன் சமையல் வேலையை நீ பாரு. இந்த பக்கம்லாம் நீ வரவே கூடாது. செஞ்சதுக்கு அப்புறம் நீயா நானான்னு பாத்துக்கலாம், சரியா? சரி சரி, உன் சமையல் எப்படி போயிட்டு இருக்குது? அடுப்பு பக்கமே உன்ன காணோம். என்னமோ அந்த பக்கம் திரும்பிக்கிட்டே என்னமோ வேட்டை சத்தம் மட்டும் தான் கேக்குது. சரி பார்க்கலாம் பார்க்கலாம் யாரோடது பெஸ்ட்னு. அத்தை, நான் வந்து அடுப்பு பத்த வைக்காமலேயே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சிட்டு இருக்கேன். பார்க்கலாம் உங்களுதா என்னதான்னு பாத்துறலாமே. யாருது யாருக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு பார்க்கலாம்.
என்னம்மா என்னம்மாலா சமையல்லாம் சூப்பரா போயிட்டு இருக்குதா? இருந்தது வாசனை கிச்சன் விட்டு ஹால் வரை அடிக்குது. அங்க வந்து பட்டு மாமியால உட்காந்துருக்கவே முடியல. என்ன பண்றீங்க எது பண்றீங்கன்னு அவங்களுக்கு வேற பெரிய டென்ஷன் ஆகிட்டு இருக்குது. சரி சரி அம்மா, நான் கொஞ்சம் உங்க உப்புமாவை டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டுமா?
ஏய் வாட பட்டாவே, உனக்கு இல்லாததா? நீ வா வா வா, முதல்ல அந்த ஸ்பூனை எடு வா, நீ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு எப்படி இருக்குது அம்மாவோட சமையல் எப்படி இருக்குதுன்னு சொல்லு பார்க்கலாம்.
இதோ இதோம்மா நான் டேஸ்ட் பண்ணி பாக்குறேம்மா எப்படி இருக்குதுன்னு சொல்லு. இந்தாம்மா, இந்த உப்புமாவுல இத்தனை உப்பையாமா போடுவேன். இங்க பாரு, உனக்கு ரகசியமா ஒண்ணு சொல்லிட்டு போறேன் சரியா? இந்த உப்புமாவுல கொஞ்சம் லெமனை புளிஞ்சு விட்டுட்டீங்கன்னா உப்பு சரியா போயிடும் சரியா? யார்ட்டையும் சொல்லி போடாத, நான் சொன்னேன்னு. மாலாவுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், எனக்கு ஒன்னே போடுவா. அப்புறம் மாலா, உன்னோட சமையல் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? சாண்ட்விச்லாம் சூப்பரா செஞ்சு வச்சிருக்க, பார்க்கவே அழகா இருக்கு. அங்க பட்டு மாமிக்கு வேற வயிறு எரிஞ்சு கிடக்குறாங்க. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க ஒரு சத்தத்தையும் காணாம. நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு வந்தேன். சரி சரி மாலா, சீக்கிரம் செய்ய செய்ய, உன் சாப்பாடு தான் சூப்பரா இருக்குன்னு எனக்கும் தெரியும். சரி பார்க்கலாம்.
அங்க உங்க அம்மாளுக்கு நீங்க ஐடியா சொன்னதே என் காதுல விழுந்துருச்சு. என் சாப்பாடு மட்டும் நல்லா இல்லைன்னு சொல்லி பாருங்க, நீங்க என்ன ஆவறீங்கன்னு பாருங்க. சரி நீங்க போங்க, நீங்க போய் உங்க வேலையை என்னன்னு பாருங்க.
ஐயோ, நமக்கு எதுக்கு இவங்க வம்பு, நாம போய் நாம வேலையை பார்க்கலாம்.
அத்தை, உங்க உப்புமா செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா நான் அடுத்து வந்து பாஸ்தா ரெடி பண்ணுங்க. டைம் வேற ஆகுது, கொடுக்க ரெண்டு மணி நேரத்துக்குள்ள முடிக்கணும் இல்லைங்களா? நான் கொஞ்சம் வந்து சமையல் வேலை பார்க்கட்டுங்களா? சரி சரி, வாடி வாடி, நான் உப்புமா செஞ்சு முடிச்சிட்டேன். அடுத்தது லட்டு தான் நான் பண்ணணும். நீ வந்து அடுத்தது பண்ணு, நான் வந்து போய் லட்டு பிடிக்கிறேன். எங்க காலத்துல எல்லாம் சின்ன பொண்ணுங்க எல்லாம் வயசுக்கு வந்துருச்சுன்னா இந்த லட்டை தான் புடிச்சு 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 எங்க பாட்டி எல்லாம் கொடுப்பாங்க. இப்பத்த பிள்ளைங்க எல்லாம் எங்க இந்த லட்டெல்லாம் திங்குதுங்க? இது ஒண்ணும் பிடிக்கல, அது எனக்கு சாண்ட்விச் தான் வேணும், பர்கர் வேணும், பீஸா வேணும்னு போயிடுறாங்க. இந்த சத்தான லட்டெல்லாம் இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு எங்க பிடிக்குது? அப்பா, நாமளாவது செஞ்சு கொடுப்போம். ஏன் இப்படி சொல்றீங்க? இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி நாமளும் மாறிக்க வேண்டியதா. பிள்ளைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுறது சாண்ட்விச், பர்கர் இதெல்லாம் தானே. அதை வந்து நம்ம ஆரோக்கியமா செஞ்சு கொடுத்தா சரி. இதுலயே பாருங்க எவ்வளவு வெஜிடபிள்ஸ் சேர்த்திருக்கோம், சீஸ் சேர்த்திருக்கோம், இதெல்லாம் நல்லது தானே உடம்புக்குங்க. அத்தை. ஏண்டி சுந்தரி, ரெடி பண்ணிட்டியா இல்லையா? என்னால அங்க உட்கார்ந்திருக்க முடியல. நீங்க என்ன பண்றீங்க, எப்படி சமைக்கிறீங்க அப்படின்னு பார்க்கணும்னு ஆசை, அதனால தான் ஓடியாந்துட்டேன் உள்ள போ. சரி சரி, லட்டு பிடிச்சிட்டு இருக்கியா? ஏமா மாலா, உன் சமையல்லாம் முடிச்சிட்டியா? என்னென்ன எவ்வளவு நேரம் இருக்கு? என்ன அரை மணி நேரம் தான் டைம் இருக்குதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதான் ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சரி சரி, சீக்கிரம் சீக்கிரம் பண்ணு பண்ணு. ஏய் இங்க பாரு பட்டு, என்னோட சமையல தான் குழந்தைங்க சாப்பிட்டுட்டு சூப்பரா இருக்குன்னு சொல்ல போறாங்க பாரு. லட்டுனா லட்டு, அப்படி ஒரு லட்டு, பிள்ளைங்களுக்கு பிடிச்ச லட்டை நான் செஞ்சிருக்கேன் சரியா? நான் என் சமையல முடிச்சிட்டேமா, அவளை முடிச்சிட்டியான்னு கொஞ்சம் அப்படியே கேளு. அவ்வளவுதான் மாமி, ஒரு அஞ்சு நிமிஷத்துல என்னோட பாஸ்தாவும் ரெடி. இப்ப டெஸ்ட்டுக்கு நானும் ரெடி ஆயிட்டேன்.
சரி, இப்போ ரெண்டு பேருமே ரெடி பண்ணிட்டீங்களா? சரி வாங்க, டேஸ்டுக்கு போயிடலாம்.
அடடடா, சமையல் ரெண்டு பேரும் முடிச்சிட்டீங்களா இருக்குது. வாசனை ஹால் வரைக்கும் தூக்கி தூக்கி தூக்கிட்டு போச்சுன்னு தெரியும். உன் சமையல் எப்படி இருக்குதுன்னு தெரியல, மாலா சமையல் எப்படி இருக்குதுன்னு தெரியல. ஏ சின்ன பொண்ணுங்களே, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு பார்த்துட்டு யாரோட சமையல் சூப்பரா இருக்குதுன்னு சொல்லணும், சரியா?
நாங்க ரெடி அங்கிள். நானும் ரெடி அங்கிள்.
டே மவனே பட்டாபி, பார்க்கவே கலர் கலரா சூப்பரா இருக்குறா. ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு சமைச்சு வச்சிருக்காங்க. எப்படா இந்த போட்டி ரிசல்ட் சொல்லுவாங்க? எனக்கு வேற ரொம்ப பசிக்குது. இருப்பா இருப்பா, நானும் அதுக்கு தாப்பா வெயிட் பண்றேன். எப்ப கொடுப்பாங்கன்னு பாக்குறேன்ப்பா. சீக்கிரம் கிடைச்சிச்சுன்னா சாப்பிட்டு வயித்தை நப்பிக்கலான்னு பாக்குறேன். எப்பதான் முடிப்பாங்கன்னு தெரியல போங்க.
சரி சரி, வள வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஏ சின்ன பிள்ளைங்களா, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு யாரோட சாப்பாடு சூப்பரா இருக்குன்னு சொல்லுங்க. எல்லாத்துக்கும் வயித்து பசிக்குமா இல்லையா? நம் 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 நம். ஆண்டி, சுந்தரி ஆண்டி, உங்க லட்டு ரொம்ப டேஸ்டா இருக்கு. சிறுதானியத்துல செஞ்ச லட்டெல்லாம் நான் சாப்பிட்டதே இல்லை போங்க. உங்க அவல் உப்புமாவும் நல்லா கலரா கம கமன்னு வாசனையா டேஸ்டா இருக்குதுங்க ஆண்டி. உங்க சமையல் தான் பெஸ்ட் ஆண்டி. நம் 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 நம். ஆண்டி, மாலா ஆண்டி, உங்க சாண்ட்விச் ரொம்ப டேஸ்டா இருக்குதுங்க ஆண்டி. உங்க பாஸ்தா கூட நல்லா கம கமன்னு டேஸ்டா இருக்கு. எனக்கு இது மாதிரி டெய்லி செஞ்சு கொடுக்குறீங்களா?
அடாடா, ரெண்டு பேருமே சாப்பாடு சூப்பரா இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப இது யார் சமைச்ச சாப்பாடு நல்லா இருக்குதுன்னு ரிசல்ட்ட சொல்றது? ஒன்னும் புரியலையே, கன்ஃபியூஸா இருக்கே.
ஏன்டா பட்டாபி, இது கூட உனக்கு தெரியலையாடா? ரெண்டு சமையலும் நல்லா இருக்குது அப்படின்னா அப்ப ரெண்டு பேருமே வின் பண்ணிட்டாங்க தானே அர்த்தம். எப்பவுமே வீட்ல செஞ்ச சாப்பாடு தான்டா ஆரோக்கியமான சாப்பாடு. அதனால தான் குழந்தைங்களுக்கு ரெண்டு பேத்து சாப்பாடுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி சரி, வளவளன்னு பேசாதீங்க. அடுத்தது நம்ம வயித்தை நிரப்பலாமா? போடி பட்டு, என்னைக்கு தாண்டி நீ உருப்படியான ஒரு விஷயத்தை பண்ணிருக்கிற. ரெண்டு பேத்த சாப்பாடுமே சூப்பர்னு சொல்லிட்ட பாத்தியா? உன் மனசே மனசு தாண்டா பட்டு.
ஏய் பட்டாபி, இந்த பட்டு மாமி உருப்படியான ஒரு காரியத்தை பண்ணிருக்கிறா. ரெண்டு பேத்து சாப்பாடுமே சூப்பர்னு சொல்லிவிட்டா. யாராவது ஒருத்தர் தோத்து இருந்தா வச்சுக்க, நம்ம வீட்டையே ரெண்டு பண்ணிருப்பாங்க. நல்ல வேலை, நம்மளுக்கு டெய்லி இனிமேல் விதவிதமா சாப்பாடு கிடைக்கண்டா போடா. கரெக்ட் தான் போங்கப்பா, இல்லைன்னா வச்சுங்க என் பொண்டாட்டி உண்டுலின்னு நாக்கி போடுவா. பட்டு மாமி கரெக்டான பதில தான் சொல்லியிருக்கிறாங்கப்பா.
என்ன மக்களே, ரொம்ப சந்தோஷமா? ரெண்டு பேத்து சாப்பாடுமே சூப்பர்னு ரிசல்ட் வந்துருச்சு. என்ன உங்க வீட்ல லஞ்ச் என்ன ரெடி பண்ணிருக்கீங்க? வித விதமா செஞ்சு கொடுத்து எல்லாத்துக்கிட்டையும் பாராட்டு வாங்குங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.